Tea Kadai Kitchen பார்க்க வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம டீ கடையில் ஒரு சூப்பரான இனிப்பு போண்டா தான் போட போகிறோம். எப்போவும் டீ கடைகளில் இந்த இனிப்பு போண்டா சாப்பிட்றதுக்குன்னு நிறைய ரசிகர்கள் இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம கடையிலையும் நிறைய ரசிகர்கள் இந்த இனிப்பு போண்டா சாப்பிட்றதுக்குன்னே வருவாங்க. அந்த அளவுக்கு எல்லாருக்கும் பிடித்தமான ரொம்ப சாஃப்டான ஒரு இனிப்பு போண்டா தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இந்த இனிப்பு போண்டா போடுறதுக்கு எந்தெந்த பொருட்கள் நம்ம எந்த அளவில் சேர்க்கணும், அதை எப்படியெல்லாம் ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ இந்த இனிப்பு போண்டா போடுறதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிருவோம். இந்த தண்ணியிலேயே ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சீனி சேர்த்துக்கிருவோம். இந்த சீனி நம்ம இப்படியே சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா மிக்சியில் பவுடராக அடித்து கூட இந்த தண்ணியில் நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாமே ஒன்று தான். அடுத்ததாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிருவோம். நீங்கள் ஏலக்காய் சேர்த்திங்கன்னா ஒரு 4 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கிருவோம். சோடா உப்பு சேர்த்தா தான் இந்த இனிப்பு போண்டா நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இந்த சோடா உப்பு பதிலாக நம்ம வேறு எதுவுமே சேர்க்க முடியாது. தயிர் சேர்க்கலாம், ஆனால் இந்த இதுக்கு நம்ம தயிர் சேர்த்தோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டே வந்து மாறிடும். அடுத்ததாக இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருவோம். நம்ம சேர்த்த சீனி தண்ணியில் நல்லா கரையணும். அது வரைக்கும் நல்லா அப்படியே இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ரொட்டேட் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா எல்லா சீனியுமே நல்லா கரைஞ்சி வந்துடும். அடுத்ததாக இந்த இனிப்பு போண்டாவுக்கு மைதா சேர்க்க போகிறோம். மைதா ஒரு 2 கப் அளவு, நம்மளோட மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப் அளவு சேர்த்துருக்குறோம். வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1/2 கிலோ அளவுக்கு வரும். இப்போ இந்த மைதா மாவை இதில் சேர்த்துக்கிருவோம். அடுத்ததாக நம்ம ஏற்கனவே சேர்த்த அந்த தண்ணி, இந்த மைதா மாவு, இது எல்லாத்தையுமே நல்லா ஒன்றா கலந்து விட்டுருவோம். எக்ஸ்ட்ரா தண்ணி இப்போ எதுவும் சேர்க்க வேண்டாம். ஏற்கனவே உள்ள தண்ணியை வச்சே மொதல் வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். இதை பிசைஞ்சு விட்டுக்கிட்டே தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிருவோம். தண்ணி அதிகமாகிருச்சுன்னா திரும்ப மறுபடியும் நம்ம மாவு சேர்க்குற மாதிரி ஆயிரும். இப்போ மைதா மாவுங்கிறதுனால நம்ம இந்த மாவை நல்லா ஹார்டாகவே வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம், ஒன்றும் பண்ணாது. இப்போ நம்ம 2-3 தடவை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிருக்கோம். இன்னும் நமக்கு அந்த கரெக்டான பதம் வரலை. தொடர்ந்து அப்படியே பிசைஞ்சிக்கிட்டே இருப்போம். இப்போ தான் வந்து நமக்கு சரியான ஒரு பதத்துக்கு வந்திருக்கு. இந்த அளவில் பிசைஞ்சு வச்சாலே போதுமானது. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மாவு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இந்த ஊற வைக்கிற டைமில் ஒரு சின்ன டம்ளரில் 1/4 டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்து வச்சுருக்குறோம். இந்த ரவையில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதையும் நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிருச்சு. அடுத்ததாக எண்ணெய் லேசாக சூடாகிட்டு இருக்குது. இந்த டைமில் கொஞ்சம் முந்திரி பருப்பு எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸ்களாக எடுத்து வச்சுருக்குறோம். இதை அப்படியே எண்ணெயில் லேசாக பொரித்து எடுத்துக்கிருவோம். ரொம்ப பொரிச்சிட வேண்டாம், லேசாக பொன்னிறமாக வந்தாலே போதுமானது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு லேசாக கலராக வறுத்து எடுத்து அப்படியே நம்ம ஊற வச்சுருக்கிற அந்த மாவில் சேர்த்துக்கிருவோம். அடுத்ததாக நம்ம இதில் தேங்காய் சேர்க்கணும். தேங்காய் வந்து ஒரு 1/4 மூடி அளவுக்கு மட்டும் எடுத்து அதை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸுகளாக துண்டு துண்டாக போட்டு வச்சுக்கிருவோம். அந்த தேங்காய் துண்டுகளையும் லேசாக வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி லைட்டாக பொரிஞ்சாலே போதும், இதுவே வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதையும் அந்த மாவில் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக டம்ளரில் நம்ம ஊற வச்சுருக்கிற அந்த ரவையவும் இதில் சேர்த்துக்கிருவோம். ரவை அந்த நம்ம ஊற்றின தண்ணி எல்லாத்தையும் முக்கால்வாசி உறிஞ்சு நல்லா ஊறிடுச்சு. ரவையை சேர்த்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் மறுபடியும் ஒன்றா பிசைஞ்சு விட்ருவோம். ஏற்கனவே மைதா நல்லா ஊறி இருக்குது. இதுலேயே நம்ம ஊற வச்ச ரவை, தேங்காய் துண்டுகள், முந்திரி பருப்பு இது எல்லாத்தையுமே நல்லா ஒன்றா பிசைஞ்சு விட்டுக்குருவோம். இந்த தேங்காவை நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாகவும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா துருவி ஆனாலும் மறுபடியும் எண்ணெயில் லேசாக வறுத்து அப்படியே போட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த நேரத்துலையும் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. ஏற்கனவே இருக்கிற அந்த பதமே நமக்கு கரெக்டான பதம் தான். இப்போ மொத்தமாக நம்ம கலந்து விட்டுட்டு அப்படியே எடுத்து போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பில் எண்ணெய் சூடாயிருச்சு. எண்ணெயை ஒரு தடவை நல்லா ஃபுல்லாக சூடு ஏற்றிட்டு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறணும். அடுத்ததாக நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி அப்படியே உள்ளே போட்டுறணும். ரொம்ப பெரிய சைஸாகவும் போட்டுறக்கூடாது, குட்டி குட்டியாக போட்டாலே போதுமானது. நல்லா பெரிய சைஸில் உப்பி வரும். இப்போ கடைகளில் நாங்கள் விற்கிற அளவுக்கு நாங்கள் சைஸாக போட்டிருக்கிறோம். எங்கள் கடையில் இது வந்து 6 ரூபாய்க்கு நாங்கள் விற்கிறோம். அந்த சைஸுக்கு நாங்கள் வந்து போட்டிருக்கிறோம். நீங்கள் வீட்டில் போடும்போது சின்ன சின்ன சைஸுகளாக போட்டுக்கோங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா வரும். இந்த மாதிரி ஒரே அளவுகளில் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவுகளை அந்த எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளே போட ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் வீட்டில் போடும்போது இந்த மாதிரி ஒரே நேரத்தில் மொத்தமாகவும் எடுத்து போட்டுற வேண்டாம். நீங்கள் ஊற்றிருக்கிற எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி அஞ்சு அஞ்சாக கூட நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம், உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற எல்லா மாவுகளையும் எடுத்து உள்ள எண்ணெயில் போட்டாச்சு. இப்போ நம்ம போடும்போதே ஒரு பக்கமாக பார்த்திங்கன்னா முதல்ல நம்ம போட்டது எல்லாமே கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வந்திருக்குது. அடியில் ஒரு ரவுண்டு ஃபுல்லாக போட்டுட்டு ஆரம்பத்திலேருந்து போட்ட எல்லா உருண்டைகளையும் ஒன்று ஒன்றா வந்து புரட்டி விட ஆரம்பிக்கணும். இந்த இனிப்பு போண்டாவை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒன்றா நம்ம திருப்பி விட்டாலுமே அது திரும்பவே திரும்பாது. எந்த பக்கம் வெயிட்டாக இருக்கோ அந்த பக்கமாக இழுத்துக்கிட்டே இருக்கும், மறுபக்கம் திரும்பி வேகவே வேகாது. அதனால் அந்த கம்பியை வச்சு எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து மட்டும் விட்டுட்டு அடுத்ததாக நம்ம வச்சுருக்கிற அந்த கரண்டியை வச்சு அப்படியே ஒன்று போல் சுற்றி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அந்த போண்டாக்கள் மேலேயே கரண்டியை வச்சு இந்த மாதிரி சுற்றிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லா பக்கமும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வேக ஆரம்பிக்கும். ஏன்னா மற்ற வடைகள் மாதிரி இதை வந்து ஒன்று போல் புரட்டி விட முடியாது. போண்டாக்கள் எதுவாக இருந்தாலும் இதே மெத்தடில் நம்ம புரட்டி விட்டுட்டு அப்படியே சுற்றிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா எல்லா பக்கமும் நல்லா வேக ஆரம்பிச்சிரும். ஆரம்பத்தில் எடுத்து போட்ட போண்டா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கலர் மாறி வந்துருச்சு. இப்போ தான் ஓரளவுக்கு சரியான ஒரு பதத்துக்கு வந்துக்கிட்டு இருக்குது. இந்த இனிப்பு போண்டாவை பொறுத்தளவுக்கு நம்ம எண்ணெயிலேயே வந்து நல்லா கலராக எடுக்கணும்னு நினச்சோம் அப்படின்னா எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில் ரொம்பவே கருத்துரும். அதனால் ஒரு முக்கால் பருவத்திலேயே நம்ம அந்த போண்டா எல்லாத்தையுமே அரித்து வெளியில் எடுத்துடணும். அப்போ தான் வெளியில் வந்ததுக்கப்புறம் அந்த சூட்லேயே இன்னும் கொஞ்சம் வேக ஆரம்பிக்கும். அப்போங்கப்புறம் நமக்கு சரியான அந்த ஒரு கலர் கிடச்சிரும்.
இப்போ பாருங்கள், நமக்கு எல்லா போண்டாக்களும் நல்லா ஒன்று போல் வெந்து வந்துருச்சு. இந்த டைம்லேயே நம்ம இதை அரித்து வெளியில் எடுத்துடலாம். இந்த இனிப்பு போண்டா போடும்போது நம்ம எண்ணெயை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிறணும். ரொம்ப அதிக சூடாக இருந்தது அப்படின்னா சீக்கிரமாகவே வெளியில் சிவந்துடும். ஆனால் உள்பக்கம் பார்த்தீங்கன்னா மாவு மாவாக இருந்துடும். அதுக்காகவே நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்தாலே போதுமானது. இப்போ நமக்கு ஒரு சூப்பரான டீ கடை இனிப்பு போண்டா கிடச்சிருச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வேறு ஒரு tea kadai snacks ரெசிபியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.